அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து சிந்துவெளி நாகரிகம் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் என்று நாம் பார்க்க போறோம். நிச்சயமா TNPSC Group 4 தேர்வில் சிந்துவெளி நாகரிகம் என்ற தலைப்பில் வினாக்கள் வரும். அதனால நீங்க இதை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வினாக்கள் பார்க்கலாம். அதற்கு முன் 2019ஆம் ஆண்டு Group 4 தேர்வில் கேட்கப்பட்ட அந்த எந்தெந்த பாடத்துல எத்தனை வினாக்கள் வந்திருக்குன்னு பார்க்க போறோம். இந்திய வரலாறு மற்றும் பண்பாடு அந்த தலைப்புல 10 வினாக்கள் வந்திருக்கு. இந்திய தேசிய இயக்கம் 4 வினாக்கள் வந்திருக்கு. இந்திய அரசியலமைப்புல 17 வினாக்கள் வந்திருக்கு. இந்திய அரசியலமைப்புல 17 வினாக்கள் வந்திருக்கு. புவியியல்ல 13 வினாக்கள் வந்திருக்கு. இந்திய பொருளாதாரத்துல 7 வினாக்கள் வந்திருக்கு. அறிவியல்ல 19 வினாக்கள் வந்திருக்கு. பொது அறிவு மற்றும் கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வுகள 5 வினாக்கள் வந்திருக்கு. திறனறிவு தேர்வுல மேக்ஸ்ல 25 வினாக்கள் வந்திருக்கு. அது பொது தமிழ்ல 100 வினாக்கள். ஓகே, மொத்தம் 200 வினாக்கள். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு முதல் வினா, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? ஆப்ஷன் ஏ செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். ஆப்ஷன் பி செம்பு, வெள்ளி, இரும்பு, வெண்கலம். ஆப்ஷன் சி செம்பு, தங்கம், இரும்பு, வெள்ளி. ஆப்ஷன் டி செம்பு, வெள்ளி, இரும்பு, தங்கம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ. ஏன்னா சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பு வந்து அறிந்திருக்கவில்லை. அதனால இரும்பு எதற்குன்னு அந்த ஆப்ஷனை நெக்லெக்ட் பண்ணிடுங்க. ஆப்ஷன் ஏ இது சரியான பதில். செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். ஓகே, அடுத்த இரண்டாவதுனா சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ பழைய கற்காலம், ஆப்ஷன் பி இடைக்கற்காலம், ஆப்ஷன் சி புதிய கற்காலம், ஆப்ஷன் டி உலோக காலம். சரியான பதில் ஆப்ஷன் டி உலோக காலம். சிந்துவெளி நாகரிகம் உலோக காலத்தை சார்ந்தது. மூன்றாவது வினா, ஆற்றங்கரை நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? ஆப்ஷன் ஏ மண் மிகவும் வளமானதால், ஆப்ஷன் பி சீரான காலநிலை நிலவுவதால், ஆப்ஷன் சி போக்குவரத்திற்கு பயனுள்ளதாக இருப்பதால், ஆப்ஷன் டி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதால். சரியான பதில் ஆப்ஷன் டி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரைகளில் தோன்றியதனால் ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்படுகிறது. நான்காவது வினா, மொகஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாது சிலை டேசால் ஆனது. மொகஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாது சிலை டேசால் ஆனது. ஆப்ஷன் ஏ செம்பு, ஆப்ஷன் பி இரும்பு, ஆப்ஷன் சி வெண்கலம், ஆப்ஷன் டி தங்கம். சரியான பதில் ஆப்ஷன் சி வெண்கலத்தால் ஆனது. மொகஞ்சதாரோவில் கிடைத்த நடனமாது சிலை வெண்கலத்தால் ஆனது.
ஐந்தாவது வினா, தமிழ் சொற்களை பிரதிபலிக்கும் வகையில் காவிரி என்ற ஆறு எந்த நாட்டில் ஓடுகிறது? Option A Afghanistan, option B Pakistan, option C China, option D Iran. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆப்கானிஸ்தான். தமிழ் சொற்களை பிரதிபலிக்கும் வகையில் காவிரி என்ற ஆறு ஆப்கானிஸ்தான் நாட்டில் இன்றும் ஓடுகிறது. ஆறாவது வினா, சிவிஸ் என்ற சொல் பண்டைய டேஸ் மொழியிலிருந்து வந்ததாகும். ஆப்ஷன் ஏ கிரேக்க, option B Latin, option C German, option D சமஸ்கிருத. சரியான பதில் ஆப்ஷன் பி லத்தீன். சிவிஸ் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழியிலிருந்து வந்தது. ஏழாவது வினா, பொது ஆண்டு முன் 2500இல் குஃபு மன்னனால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு எதனால் ஆனது? ஆப்ஷன் ஏ கருங்கல், ஆப்ஷன் பி செங்கல், ஆப்ஷன் சி சுண்ணாம்புக்கல், ஆப்ஷன் டி ஸ்லேட். சரியான பதில் ஆப்ஷன் சி சுண்ணாம்புக்கல். பொது ஆண்டு முன் 2500இல் குஃபு மன்னனால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு சுண்ணாம்பு கற்களால் ஆனது. எட்டாவது வினா, இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Pudhu Delhi, option B Kolkata, option C Mumbai, option D Chennai. சரியான பதில் ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. ஒன்பதாவது வினா, கூற்று காரணம். கூற்று ஏ, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு கொண்டது. சரியான பதில் நம்ம பார்த்தலாம் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. கூற்று ஏ, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். காரணம், திட்டமிட்ட நகர அமைப்பு, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பை கொண்டது இந்த நாகரிகம். பத்தாவது வினா, கூற்று காரணம். கூற்று ஏ, ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ. அதான் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி. 11வது வினா, கூற்று காரணம். கூற்று ஏ, ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம், கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. சரியான பதில் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. கூற்று ஏ, ஹரப்பா மக்கள் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம், அவர்கள் கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. இந்த கப்பல் கட்டுத்தளம் எங்க கட்டியிருந்தாங்கன்னா லோத்தல் என்ற இடத்துல. 12வது வினா, கூற்று காரணம். கூற்று ஏ, பெருங்குளம் நன்கு அகன்று அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். பெருங்குளம் நன்கு அகன்று அமைந்திருந்த நீர்த்தேக்கமாகும். காரணம், சுவரிலும் தளத்திலும் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகள் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது. சரியான பதில் இரண்டும் சரி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. பெருங்குளம் நன்கு அகன்று அமைந்திருந்தது, அதுல நீர் கசியாமல் இருக்கிறதுக்காக இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டிருந்தது.
13வது வினா, மொகஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் கீழ்கண்ட எந்த கூற்று சரியானது? மொகஞ்சதாரோவை பற்றிய கூற்றுகளில் கீழ்கண்ட எந்த கூற்று சரியானது? 1. தங்க ஆபரணங்களை பற்றி அறியவில்லை. 2. வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டன. 3. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. 4. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன. சரியான பதில் ஆப்ஷன் சி 2 மற்றும் 4 இரண்டும் சரி. என்னது? வீடுகள் சுட்ட செங்கற்கள் கட்டப்பட்டன, சரி. பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன, இதுவும் சரி. அடுத்தது தங்க ஆபரணங்கள் பற்றி அறிந்திருக்கவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தங்க ஆபரணங்கள் அறிந்திருந்தாங்க. அடுத்தது 3 ஏன் தப்புன்னு சொல்லியிருக்காங்கன்னா, கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. இல்ல அதாவது ஒரு ஒரு கருவிகள் அனைத்தும் செம்பினால் செய்யப்பட்டன. ஏன்னா அவங்க வந்து இரும்பின் பயன் அவங்களுக்கு தெரிந்திருக்காது, அறிந்ததில்லை. ஓகே, அடுத்து 14வது வினா போலாம். 14வது வினா பொறுத்துக. இதுக்கு நம்ம சரியான பதில் நம்ம பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ மொகஞ்சதாரோ எது தொடர்புடையதுன்னா இருந்தூர் மேடு. மொகஞ்சதாரோ இருந்தூர் மேடு. அடுத்து வெண்கலம் உலோக கலவை. வெண்கலம்னா உலோக கலவை. அடுத்த கோட்டை. கோட்டைலாம் எங்க இருந்துச்சுன்னா மேடான பகுதியெல்லாம் கோட்டை இருந்துச்சு. சிந்து வெளி நாகரிகத்துல கோட்டையெல்லாம் எங்க இருந்துச்சுன்னா மேடான பகுதியெல்லாம் இருந்துச்சு. கார்னீலியன் என்பது ஒரு சிவப்பு மணிக்கல். கார்னீலியன் என்பது ஒரு சிவப்பு மணிக்கல். அடுத்தது 15வது வினா, கீழ்கண்டவற்றுள் மிக பழமையான நாகரிகம் எது? கீழ்கண்டவற்றுள் எந்த நாகரிகம் மிகவும் பழமையான நாகரிகம்? ஆப்ஷன் ஏ மெசபடோமியா நாகரிகம், ஆப்ஷன் பி சிந்துவெளி நாகரிகம், ஆப்ஷன் சி எகிப்து நாகரிகம், ஆப்ஷன் டி சீன நாகரிகம். சரியான பதில் ஆப்ஷன் ஏ மெசபடோமியா நாகரிகம். இந்த மெசபடோமியா நாகரிகம் தான் மிகவும் பழமையான நாகரிகம். 16வது வினா, இந்திய தொல்லியல் துறை டேஸ் என்ற நில அளவியல உதவியுடன் நிறுவப்பட்டது. இந்திய தொல்லியல் துறை யாரால் நிறுவப்பட்டது? Option A Sir John Marshall, option B Alexander Cunningham, option C William Jones, option D James Prinsep. சரியான பதில் ஆப்ஷன் பி அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவியலர் உதவியுடன் நிறுவப்பட்டது. 17வது வினா, முதல் எழுத்து வடிவம் கீழ்கண்ட எந்த இனத்தவரால் உருவாக்கப்பட்டது? முதல் எழுத்து வடிவம் கீழ்கண்ட எந்த இனத்தவரால் உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆரியர், ஆப்ஷன் பி சுமேரியர், ஆப்ஷன் சி சீனர், ஆப்ஷன் டி எகிப்தியர். சரியான பதில் ஆப்ஷன் பி சுமேரியர். முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. 18வது வினா, கீழ்கண்ட எந்த ஆண்டில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தார்கள்? கீழ்கண்ட எந்த ஆண்டில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தனர்? ஆப்ஷன் ஏ 1919, ஆப்ஷன் பி 1920, option C 1922, option D 1925. சரியான பதில் ஆப்ஷன் பி 1920.
19வது வினா, இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? Option A 1851, option B 1861, option C 1871, option D 1881. சரியான பதில் ஆப்ஷன் பி 1861. இந்திய தொல்லியல் துறை எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா 1861. 20வது வினா, இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக 1924 இருந்தவர் யார்? இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக 1924 இருந்தவர் யார்? Option A William Jones, option B James Prinsep, option C Charles Allen, option D Sir John Marshall. சரியான பதில் option D Sir John Marshall தான் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குநராக 1924 இருந்தார். கடைசி வினா, தற்போதைய இந்திய எல்லைக்குட்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம் பரவியிருந்த பகுதிகள் யாவை? தற்போதைய இந்திய எல்லைக்குட்பட்ட சிந்து சமவெளி நாகரிகம் பரவியிருந்த பகுதிகள் யாவை? 1 காலிபங்கல், 2 தோலவிரா, 3 கன்வேரில் வாலா, 4 மிட்டதாய். சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1 2 தான் இந்திய பகுதியில் இருந்தது, காலிபங்கல் மற்றும் தோலவிரா. நண்பர்களே, இன்று நாம் 6ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திலிருந்து சிந்து சமவெளி நாகரிகம் என்ற தலைப்பில் மிக முக்கிய வினாக்கள் இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு உங்களை சந்திக்கிறோம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க.